அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்தமா யஅதி அஹ்லஹு யகூல் அல்லாஹும்ம ஜன்னிப்ன ஷைத்தான் வ ஜன்னிபி ஷைத்தான மா ரஸக்தனா. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய துணைவியரிடத்திலே வரும்போதெல்லாம் ஒரு துஆ கேட்பார்கள். எங்கள் இரட்சகா, ஷைத்தானை எங்களை விட்டும் விலக்கி வை, அதே போன்று எங்களுக்கு எந்த ரிசுக்கை தருவாயோ, பிள்ளை செல்வத்தை தருவாயோ, அந்த பிள்ளை செல்வத்திலிருந்தும் நீ சைத்தானை விலக்கி வை என்று துஆ கேட்பார்கள். நம்மை விட்டும் சைத்தான் அகன்று விட வேண்டும், நம்முடைய பிள்ளை செல்வங்களிடமிருந்தும் சைத்தான் அகன்று விட வேண்டும். அப்போதுதான் ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழ முடியும். இந்த துஆ மிக முக்கியமான ஒரு துஆ. மணமக்கள் கேட்கிற துஆ மட்டுமல்ல, பொதுவாகவே தம்பதிகள் அனைவரும் கேட்க வேண்டிய ஒரு துஆ. அல்லாஹும்ம ஜன்னிப்ன ஷைத்தான் வ ஜன்னிபி ஷைத்தான மா ரஸக்தனா என்பது. அப்போதுதான் நமக்கு பிறக்கிற பிள்ளைகள் சாலிகான பிள்ளைகளாக பிறக்கும், ஓரளவுக்கு இரையச்சமுள்ள பிள்ளைகளாக பிறக்கும். எல்லோரும் ஆசைப்படுவது நம்முடைய பிள்ளைகள் நல்லொழுக்க சீலர்களாக இருக்க வேண்டும், நம்முடைய குடும்ப கௌரவத்தை மரியாதையை பாதுகாப்பவர்களாக இருக்க வேண்டும் என்று அத்தனை பெற்றோரும் ஆசைப்படுவார்கள். அந்த ஆசை நிறைவேற வேண்டுமென்றால் இந்த துஆ ஓதியவாறு நாம் இருக்க வேண்டும். குறிப்பாக நம்முடைய பிள்ளைகள் உருவாகிறார்களே, எப்படி அந்த பிள்ளைகள் உருவாகிறார்கள் என்பதை நாம் யோசிச்சு நாம் என்ன செய்ய வேண்டியிருக்கிறது, நம்முடைய ஆண் மக்கள் பெண் மக்களுக்கு வரன்கள் தேட வேண்டியிருக்கிறது. நம்முடைய குடும்பம் தலை தோக வேண்டுமென்றால், கண்ணியமும் கௌரவத்தோடு இருக்க வேண்டுமென்றால், நாம் செலக்ட் பண்ணுகிற மணமகன் மணமகள் மிகவும் சிறப்பானவர்களாக சாலிகானவர்களாக இருக்க வேண்டும். ஒரு அறிஞர் சொல்லுகிறார், இதா தஸவ்வஜ்த ஃபகுன் ஹாதிகா, நீ மனம் முடித்தால் சற்று புத்தியோடு நடந்து கொள். ஃபகுன் ஹாதிகா வசால் அனில் உசுனி, வளர்ந்து வந்த கிளையை நீ பார். வான் மம்பித்திகி, எங்கிருந்து அந்த கிளை வளர்ந்தது என்பதையும் பார், அதனுடைய ஆணி வேரையும் பார், அதை தாண்டி அது வளர்ந்த அந்த கிளைகளையும் அதனுடைய கனிகளையும் நீ பார் என்று கூறுகிறார். எனவே நாம் மேலிருந்த வாரியாக மணமக்களை தேர்வு செய்ய முடியாது. வெறும் உசுனை மட்டும் பார்க்க முடியாது, கிளைகளை மட்டும் நாம் பார்க்க முடியாது. அந்த கிளைகள் எப்படி உருவாகின, அந்த குடும்பம் கோத்திரத்தினுடைய குணாதிசயங்கள் என்ன என்பதை நன்கு அறிந்துதான் நாம் மணமகளையும் தேர்வு செய்ய வேண்டும், மனம் மகனையும் தேர்வு செய்ய வேண்டும். இது எல்லா விஷயமுமே இந்த துவாவுக்குள் உள்ளடக்கமாக இருக்கிறது. அவ்வளவு குபுசில் மா குபுஸ் துராபிகி, ஒரு தண்ணீர் கெட்டு போக மண் கெட்டு போவதற்கு காரணமாக இருக்கிறது. அவ்வளவு குபுசுல் கௌமி, ஒரு குடும்பமே அந்த குடும்பத்தினுடைய பேரு கெட்டு போக குபுசுல் மனாக்கி, அவர்கள் செய்கின்ற அந்த திருமணங்கள் காரணமாக இருக்கிறது என்று கூறுகிறார். திருமண வாழ்க்கை மிக சிறப்பான வாழ்க்கையாக இருக்க வேண்டும். நம்முடைய பிள்ளைகளுக்கு ஏனோ தானோ என்று நாம் ஜோடிகளை தேடவே கூடாது. மிக மிக கவனமான முறையிலே தேட வேண்டும். இது சம்பந்தமாக பல விஷயங்கள். மற்றொரு அறிஞர் கூறுகிற போது, சிஃபாத்து மை யஸ்தஹிப்பு அஷ்ஷரஉ ஹித்பத்தஹா ஜலவுத்துஹா லி உலில் அல்பாபி முக்தசிரா சபியத்துன் ஜாத்து தீனின் ஜானகு அதபுன் பிக்குருன் வலவு ஹக்கத்து பி நப்சிஹி அல் கமரா. நீங்கள் யாரை வரன் தேடுகிறீர்களோ அவருடைய சிஃபாத்துகளை இதோ நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஜலவுத்துஹா, இதோ நான் தெளிவாக சொல்லுகிறேன். நீங்கள் எந்த பெண்ணை வரன் தேடுகிறீர்களோ அந்த பெண் தாத்து தீன், மார்க்கம் உடையவளாக இருக்க வேண்டும். ஜானகு அதப், அந்த பெண்ணை அந்த பெண்ணிடத்தில் இருக்கக்கூடிய ஒழுக்கம் அலங்கரிக்க வேண்டும். நகை நட்டுக்கள் அலங்கரிக்கிறதோ இல்லையோ, ஒரு பெண்ணின் ஒழுக்கம் இருக்கிறதே, சுய கட்டுப்பாடு இருக்கிறதே, அதுதான் அந்த பெண்ணின் அணிகலனாக இருக்கிறது. இவ்வளவு அழகான வாசகங்கள் பாருங்கள். ஜானகு அதபம், அவள் தன்னை பற்றி நான் சந்திரன், சந்திரனுக்கு அதனுடைய ஒளியை விட மிக அழகானவள் என்று தன்னை பற்றி சொன்னாலும் சரி, அந்த குடும்பம் சொன்னாலும் சரி, ஒழுக்கம் இருக்கிறதா, தாத்து தீனாக இருக்கிறாரா என்பதை நீங்கள் பாருங்கள் என்று மற்றொரு அறிஞர். அதற்கு தக்கவாறு முந்தைய காலத்தில் நல்ல சம்பவங்கள் எல்லாம் நடைபெற்றிருக்கின்றன. சயீது பின் அல் முசையப் என்கிற ஒரு பேராசிரியர், ஹதீஸ் பேராசிரியர், ஹதீஸ் கிதாபுகளில் இவருடைய பெயர் அதிகமாக புழங்கப்படுகிறது. அவர் மஸ்ஜித் நபவியில பேராசிரியராக, ஹதீஸ் பேராசிரியராக இருக்கிறார். அன்றைய காலகட்டத்தில் அப்துல் மலிக் இப்னு மர்வான் என்பவர் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். ஆனால் அவருடைய ஆட்சி சரியான ஆட்சி கிடையாது. அவர் என்ன செய்கிறார், தம்முடைய மந்திரி பிரதானி ஒருத்தர் இஷாமுபின் இஸ்மாயில் என்பவரை சயீது பின் முசையபிடத்தில் அனுப்பி தன்னுடைய மகனுக்கு மகள் கேட்கிறார். அவருடைய மகளை கேட்கிறார். என்னுடைய மகனுக்கு உங்களுடைய மகளை தாருங்கள், மனம் முடிச்சு தாருங்கள் என்று கேட்கிறார். இஷாம் வருகிறார்.
சயீத் இப்னு முஸையப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சந்திக்கிறார். சயீத் இப்னு முஸையப் உடனடியாக சொல்லிவிட்டார், பல்லிக அமீர் அல் முஃமினீன் அப்துல் மலிக் பின் அல் மர்வான், இவரிடத்தில் நீங்கள் உடனடியாக சொல்லுங்கள், அன்னி அர்ஃபது ஹாத ஜிவாஜ், நான் உங்களுடைய இந்த வரனை ஏற்றுக்கொள்ளவில்லை, என்னுடைய பிள்ளையை நான் உங்களுடைய மகனுக்கு நான் தர தயாராக இல்லை என்று நீங்கள் தைரியமாக தாராளமாக சொல்லிவிடுங்கள். இஷாம் சொன்னார், இதை நான் போய் அமீருல் முஃமினிடத்திலே, மக்கள் தலைவர் அமீருல் முஃமினிடத்திலே சொன்னால் என்ன நடக்கும் என்பது உங்களுக்கு தெரியும். அவர் பெண் கேட்டு நீங்கள் பெண் கொடுக்காவிட்டால் அதனால் உங்களுக்கு என்ன தீய விளைவுகள் ஏற்படும் என்பது உங்களுக்கு தெரியும் என்று அவர் சொல்ல, நீங்கள் என்ன வேண்டாலும் பேசுங்கள், லி அன்னி லா உரீது அன் ஆத்திய அனபபனத்தி முசல்சலத்தைனி இலா ஜஹன்னம யோமல் கியாமா, என்னுடைய பிள்ளையை மன்னரின் மகனுக்கு கொடுத்ததற்கு பின்னாலே இதனுடைய விளைவுகள் மறுமையிலே நாங்கள் காண்பதை விட இருவருமே விலங்கு பூட்டப்பட்டவர்களாக நரகத்திற்கு செல்ல வேண்டிய நிலை உண்டாகும். அதை விட இங்கே என்ன விளைவுகள் ஏற்பட்டாலும் நான் அதை சந்திக்க தயாராக இருக்கிறேன் என்று ஒரு பேராசிரியர், ஹதீஸ் பேராசிரியர் கூறுகிறார். இது ஒரு சம்பவம் நடந்து முடிந்து விட்டது. முடிந்ததற்கு பின்னாலே அதே சயீத் இப்னு முஸையப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வீட்டுக்கு வருகிறார். தம்முடைய அன்பு மகளை பார்க்கிறார். என்னம்மா செய்து கொண்டிருந்தாய் இவ்வளவு நேரம்? குர்ஆன் ஷரீஃப் ஓதி கொண்டிருந்தேன். குர்ஆனை ஓதினாயே, அதில் உள்ள ஆயத்துக்கள் விளக்கங்கள் எல்லாம் நீ நன்கு பார்க்கிறாயா? பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். ஆனால் ஒரு ஆயத்துக்கு மட்டும் விளக்கம் சரியாக தெரியவில்லை. என்னம்மா ஆயத்து? ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா வஃபில் ஆஹிரத்தி ஹசனா வக்கினா அதாபன்னார். இந்த ஆயத்தை பற்றி நான் ஆராய்ந்து கொண்டிருக்கிறேன். எங்கள் இரட்சகா, இந்த உலகத்திலேயும் எங்களுக்கு நன்மையை வழங்கு, மறு உலகத்திலேயும் நன்மையை வழங்கு, நரக அதாபிலிருந்து எங்களை காப்பாற்றும். மறு உலகத்திலே என்ன நன்மை என்பது எனக்கு தெரிகிறது என்னுடைய அன்பு தந்தையே, மறு உலகத்திலே சுவனம். ஆனால் இந்த உலகத்திலே என்ன நன்மையை கேட்கும்படி அல்லாஹ் சொல்லுகிறான்? இந்த உலகத்திலே எதை ஹசனா என்று சொல்லுவது எனக்கு சரியாக விளங்கவில்லை என் அன்பு தந்தையே. அப்போதுதான் தந்தை சயீத் பின் முஸையப் ரலியல்லாஹு அன்ஹு, ஹதீஸ் பேராசிரியர் அல்லவா, அவர் கூறுகிறார், ஃபஹியா ஜௌஜத்து சாலிஹா லிரஜுலி சாலிஹி. இந்த உலகத்திலே ஹசனா என்றால் நல்ல கணவனுக்கு கிடைக்கிற நல்ல மனைவி, அதுதான் இந்த உலகத்திலே கிடைக்கிற பாக்கியம். வீடு வாசல் இருக்கலாம், பங்களாக்கள் இருக்கலாம், மிகப்பெரிய மாளிகைகள், கூட கோபுரங்கள்லாம், அது ஹசனா அல்ல. ஒரு நல்ல கணவனுக்கு அமைகிற ஒரு நல்ல மனைவி, இதைத்தான் அல்லாஹ் கேட்க சொல்கிறான் என்று சயீத் பின் முஸையப் ரலியல்லாஹு அன்ஹு பதில் சொல்கிறார்கள். சயீத் பின் முஸையப் சாப்பிட அமர்ந்து விட்டார்கள். கதவு தட்டப்படுகிறது. யார் வந்திருக்கிறார்? அப்துல்லாஹ் இப்னு அபி வதா வந்திருக்கிறார். அவர் மாணவர், அந்த ஹதீஸ் தரிசிலே பங்கெடுக்கிறவர். உள்ளே அழைத்தார்கள். சாப்பிடுகிற நேரம் அவர்களும் சாப்பிட செய்தார்கள். ஏன் நேற்று நீங்கள் கிளாஸுக்கு வரவில்லை என்று கேட்கிறார்கள், பாடத்திற்கு வரவில்லை.
அவர் பார்ப்பதற்கு சற்று எளிமையாக இருப்பார், ஒரு நல்ல மனிதர். இல்லை, என்னுடைய மனைவி இறந்து விட்டார்கள், என்னுடைய மனைவி இறந்து விட்டார்கள், அவர்களை நான் நல்லடக்கம் செய்கின்ற பணியில நான் இருந்தேன், அதனால் வரவில்லை. இதை ஏன் நீங்கள் எனக்கு சொல்லவில்லை? இல்லை, நான் உங்களுக்கு சொன்னால் உங்களுடைய தரிசு பாதிக்கும். நீங்கள் ஹதீஸ் கிளாஸ் நடத்தி கொண்டிருக்கிறீர்கள், நூற்றுக்கணக்கான மாணவர்கள் உங்களிடத்தில் கல்வி பயிலுகிறார்கள், எனவே அது பாதித்து விடக்கூடாது என்பதற்காக வேண்டி அந்த மௌத்து செய்தியை நான் மறைத்து கொண்டு விட்டேன் என்று அவர் கூறுகிறார். வந்தவர் அப்துல்லா அவர்கள் கூறுகிறார்கள். அப்துல்லா ரலியல்லாஹு அவர்கள் பார்த்து சயீது பின் முசையப் சொல்கிறார்கள். சயீது பின் முசையப் சொல்றார், அலைஸலக்க ஃபீ ஸௌஜத்தின் சாலியா, சரி உங்களுடைய மனைவி இறந்து போய் விட்டார்கள், அடுத்து உங்களுக்கு சாலிகான மனைவி வேண்டுமா என்று கேட்டார்கள். அப்துல்லா சொன்னார்கள், வமன் ஹாதிஹில்லத்தி தர்லான் தத்தசவ்வஜனி யா சையிதி, எனக்கு யார் பொண்ணு கொடுக்க போகிறா? நான் பார்ப்பதற்கு சாதாரணமான ஒரு ஆளாக இருக்கிறேன், உங்களில் ஒரு மாணவனாக நான் இருக்கிறேன். அன்றைய காலத்தில் கல்யாணம் முடிச்சவர்களெல்லாம் இந்த ஹதீஸ் கிளாஸ்ல கலந்திருக்கிறார்கள், இருக்கிறேன். அப்போது சொன்னார்கள், இதா வா ஃபக்த, நீ உன்னுடைய மனசுக்கு ஒத்து வந்தால் ஃபஹாதி இப்னத்தி, இதோ என்னுடைய பிள்ளை நீ நிக்காஹ் முடித்துக்கொள், என்னுடைய மகளை நீ மனம் முடித்துக்கொள், செல், உடனே செல், இரண்டு சாட்சிகளை அழைத்து கொண்டு வா, நீயும் வா, இரண்டு சாட்சிகளையும் நபியினுடைய தோழர்கள் இரண்டு சாட்சிகளையும் அழைத்து கொண்டு வா, உடனடியாக திருமணம் நடைபெறும் என்று அடுத்த நொடி அவர்கள் முடிவெடுக்கிறார். ஒரு மாமன்னர் தம்முடைய மகனுக்கு இந்த பிள்ளையை கேட்கிறார், கொடுக்க மறுக்கிறார்கள். நன்கு கவனிக்க வேண்டும். இந்த பிள்ளை அந்த அரசவைக்கு சென்றால் எவ்வளவு குதூகலமாக வாழலாம், சொகுசாக வாழலாம். ஆனால் அதை அவர்கள் விரும்பவில்லை. ஒரு ஏழை மனிதர் அல்ல, ஒரு மாமனிதர். ஒரு ஏழை மாமனிதருக்கு தம்முடைய பிள்ளையை கொடுப்பதற்கு சயீத் பின் முசையப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தயாராகிறார்கள். நிக்காஹ் நிறைவடைகிறது, நிக்காஹ் முடிகிறது. முடிந்து முடிகின்ற போது தந்தை மணமக்களை வாழ்த்துகிறார். பாரக்கல்லாஹு லக்குமா ஃபீ லைலத்திக்கும் ஹாதிஹி. இதுதானே நாம் கேட்க வேண்டிய துவா. மணமக்களை பார்த்து கேட்க வேண்டிய துவா இதுதான். பெற்றோரும் கூட கேட்க வேண்டும். பெற்றோர் கேட்க வேண்டிய ஒரு துவா. தம்முடைய பிள்ளைகளுக்கு நிக்கா முடித்து கொடுத்து விட்டு பாரக்கல்லாஹு லக்குமா ஃபீ லைலத்திக்கும் ஹாதிஹி, இதோ இந்த இரவிலே நீங்கள் ஒன்று சேரப் போகிறீர்களே, அல்லாஹ் உங்களுடைய பிள்ளை செல்வங்களில் நிறைந்த ஒரு பரக்கத்தை தந்தருள்வானாக உங்கள் வாழ்க்கையில என்று கேட்டு துவா கேட்டார்கள். அப்துல்லா கூறுகிறார், அந்த மாணவர், அதாவது மணமக மாமனார் இருக்கிறாரே அவர் ஹதீஸ் பேராசிரியர், மருமகன் இருக்கிறாரே அவருடைய மாணவர், அவர் கூறுகிறார், நான் நிக்காக முடித்தேன், ஆசர் துஹா, நான் அந்த பெண்ணோடு சேர்ந்து நான் வாழ்ந்தேன், மாஷா அல்லாஹ் அகனத்தினி அனி தஹாபில் தரிசி சயீதின், நான் சயீதினுடைய தரிசுக்கே செல்ல தேவையில்லை, சயீதிடத்தில் இருந்த அத்தனை இல்முகளும் இந்த பெண்ணிடத்திலே இருந்தது.
சயீது இப்னு முஸைப் ரஸியல்லாஹு அவர்கள் தங்களுடைய மாணாக்கர், நூற்றுக்கணக்கான மாணாக்கர்களுக்கு குர்ஆன் ஹதீஸ் கிளாஸ் நடத்தும் போது என்னென்ன உலுமுகள் மாரிஃபுகள் கல்வி ஞானங்களை போதிப்பார்களோ அத்தனை கல்வி ஞானங்களும் என்னுடைய மனைவியிடத்திலே இருந்தது. எனவே நான் தரிசுக்கு செல்ல வேண்டிய தேவையே ஏற்படவில்லை. எனக்கு ஏதாவது ஒரு சந்தேகமா நான் என்னுடைய மனைவிடத்திலே நான் கேட்டு தெரிந்து கொண்டேன். அழகான வாசகத்தை அவர்கள் சொல்லுகிறார்கள், அகனத்தினி அனி தஹாபி தரிசி சயீத் இல்லையா அன்ன இந்தஹா இல்ம சயீத். அவரிடத்திலே சயீதுடைய இல்மே இருந்தது, குள்ள அத்தனை இல்மும் இருந்தது. பாருங்கள் அருமை சகோதரர்களே, நாம் பார்க்க வேண்டிய அம்சங்கள் இது போன்ற அம்சங்கள் தான். ஒரு மகனை மணமகனை தேடுவதாக இருந்தாலும் ஒரு மணமகளை தேடுவதாக இருந்தாலும் அவரிடத்திலே நல்லொழுக்கம் இருக்கிறதா, நல்ல இல்மு இருக்கிறதா, மார்க்கம் இருக்கிறதா, அதவு ஒழுக்கம் இருக்கிறதா, இதைத்தான் பிரதானமாக பார்க்க வேண்டும். இதை பார்த்தோம் என்றால் வாழ்க்கை மிகவும் மிக சிறப்பாக அமையும். ஆனால் அவருடைய குடும்பம் கோத்திரம் எதையுமே நாம் விசாரிக்காமல் பிள்ளைகளை கொடுத்து விட்டு பல பேர் பல கஷ்டங்களுக்கு ஆள் ஆளாகுவதை பார்க்கிறோம். இவ்வாறு ஒரு பெண்ணை நாங்கள் நிக்காக முடித்தோம், அந்த பெண்ணும் வாழ மறுக்கிறார். இன்னொரு பெண்ணை நிக்காக முடித்து கொடுத்தார் அந்த குடும்பத்திலே, அந்த பிள்ளையும் தான் வீட்டுல வந்து உட்கார்ந்து கிடக்கிறார் என்று சொல்கிறார். நம்மிடத்துல பத்துவா கேட்கு பிள்ளைகளை வாழச் செய்வதே இல்லை. அப்படியானால் பிள்ளைகளுடைய வளர்ப்பு எப்படி, எங்கிருந்து அவர்கள் வளர்ந்து வருகிறார்கள், அவருடைய அடிப்படைகள் என்ன, குலம் கோத்திரம் என்ன, அவருடைய குடும்பம் ஒரு நல்ல குடும்பமா, குடும்பத்தையும் ஆராய வேண்டியிருக்கிறது, நன்கு கவனிக்க வேண்டும். குடும்பத்தின் குணாதிசயங்கள் என்ன, அதையும் நாம் ஆராய வேண்டியிருக்கிறது. இது போன்ற நல்ல விஷயங்களைத்தான் நாம் கேட்கும்படி பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இந்த அழகிய துஆவிலே கற்றுத் தருகிறார்கள். அல்லாஹும்ம ஜன்னிப்ன ஷைத்தான வ ஜன்னிபி ஷைத்தான மாரசக்தனா. இந்த துஆ மூலமாக அத்தகைய நல்ல பாக்கியங்களை பெறுவோம். அல்லாஹ் நல்ல புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.